தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
பட்ட பைத்துகளில் இருந்து ஒரு ரெண்டு செய்திக்கு மாத்திரம் உங்களுக்கு விளக்கம் சொல்லப்படுகிறது. முஹம்மது ஷரஃபுத்தீன் பூசிரி இமாம் அவர்கள் சொல்லுகிறார்கள், வலா தஸவ்வத்து கபுலல் மௌத்தி நாஃபிலத்தன், நான் என்னுடைய வாழ்வில் எந்த விதமான நஃபிலான வணக்கங்களையும் பயணத்திற்கு தயாராகுவது போல் என்னுடைய இறுதி பயணத்திற்காக வேண்டி நான் நஃபிலான எந்த வணக்கங்களையும் நான் தயார் செய்து வைக்கவில்லை. வலம் உசல்லி சிவா ஃபர்தின் வலம் அசுமி, எந்த விதமான நஃபிலான நோன்புகளையும் ஃபர்லான வணக்கங்களை தவிர வேறு எதுவும் நான் பெரிதாய் செய்துவிடவில்லை என்று தன்னுடைய இயலாமையை பணிவின் காரணமாக அவர்கள் என்னதான் இபாதத்திலே உச்சம் தொட்டிருந்தாலும் பேசுகிற போது அவர்கள் தன்னை தாழ்த்தி கொண்டு நான் பெருசா ஒன்றும் வழக்க வழிபாடுகள் செய்யவில்லை என்கிற செய்திகளை சொல்லுகிறார்கள். சொல்லிக்கொண்டே வருகிற போது பெருமானாரின் வணக்கத்தின் இடத்திலே நினைவுபடுத்துகிறார்கள். வலம் து சுன்னத, நான் அந்த பெருமானாரின் சுன்னத்தை விட்டுவிட்டேன். மன் அஹ்யம் வலாம இலா, ரசூலுல்லான்னு சொல்லாம அல்லாஹுவின் தூதரின் சுன்னத்து என்று சொல்லாமல் அந்த சுன்னத்து யாருடைய சுன்னத் என்பதை வரலாற்று தகவலோடு சொல்லுகிறார், வரலாற்று பின்னணியோடு விளக்கம் தருகிறார். வலம் து சுன்னத மன் அஹ்யம் வலாம இலா அனிஸ்தகத் கதமாகும் துர்ரமின் வரம், யாருடைய சுன்னத்துனா இரவில நின்று வணங்கிய போது, அஹ்யம் வலாம இரவை ஹயாத்தாக்கிய போது, இரவை உயிர்ப்பித்த போது, எப்படி உயிர்ப்பித்தார்கள்? அனிஸ்தகத் கதமாகும் துர்ரமின் வரம், பழுத்து போய் வீங்கி போய்விட்ட பெருமானாரின் பாதங்கள் நபிகளாரை பார்த்து பேசியதாம். கவிதைகள்ல இப்படியெல்லாம் சொல்லுவாங்க கவிஞர்கள். யதார்த்தத்தை சற்றே தன் குறிப்புகளை ஏற்றி வசனத்தினுடைய நடைக்காக வேண்டி, இலக்கிய நயத்திற்காக வேண்டி இப்படியெல்லாம் சேர்த்துக் கொள்வார்கள். கால்கள் பேசவில்லை, கால்கள் எல்லாம் பேசாதல்லவா? இந்த இடத்துல காலே சொல்லிவிட்டதாம். நபியின் பாதங்கள் பெருமானாரை பார்த்து பேசிவிட்டதாம். இஷ்டகத் பேசலையா இல்லையா, கெஞ்சியதாம். இஷ்டகத் கதமாகும் துர்ரமின் வரம், பழுத்து போய் வீங்கி போய்விட்ட பெருமானாரின் பாதங்கள் இவர்கள் இரவு முழுக்க நிற்க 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 தாங்க முடியாமல் கால்கள் சொல்லிவிட்டது, என்னை விட்டு விடுங்கள், நின்றது போதும், வணக்கங்கள் போதும் என்று கால்களே முன்வந்து சொல்லுகிற அளவிற்கு அப்படிப்பட்ட இரவை உயிர்ப்பித்த அந்த பெருமானாரினுடைய சுன்னத்தை நான் விட்டுவிட்டேன் என்று தன்னை பற்றி பேசுகிறார். அடுத்த வார்த்தை வரலாற்று தகவலை சொல்லுகிறார்.
தஹ்தல் ஹிஜாரத்தி கஷ்ஹன் முத்தரஃபல் அதம். அந்த போர்க்களத்தின் சூழ்நிலையில் பசியை தாங்க முடியாமல் வயிற்றிலே கல்லை கட்டி கொண்டு பசியை வெற்றி கொண்ட அந்த நாயகத்தை பற்றி பேசுகிறார். கல் எப்ப கட்டினாங்கன்னா ஹந்தக் யுத்த களம், அகல் யுத்தம்னு சொல்லுவோம். குர்ஆன் அஹஸாபு யுத்தம் என்று சொல்லுகிறது. அகல் யுத்தம், அஹஸாபு யுத்தம், ஹந்தக் போர் எல்லாம் ஒரே அர்த்தங்கள் கொண்டது. அகல் என்கிற வார்த்தைக்குத்தான் ஹந்தக் என்று சொல்லப்படும். எனவே ஹந்தக் யுத்தத்தின் போது பசியின் காரணமாய் வயிற்றிலே கல்லை கட்டி கொண்டு சஹாபாக்கள் யுத்தத்திலே பங்கேற்றுக் கொண்டார்கள். அந்த காட்சியை ஞாபகத்திற்கு கொண்டு வருகிறார். வஷத்த மின் சகபின் அஹ்ஷாஅஹு வ தவா தஹ்தல் ஹிஜாரத்தி கஷ்ஹம் முத்தரஃபல் அதம். கல்லை வயிற்றிலே கட்டிக்கொண்டு பசியை வெற்றி கொண்ட அந்த நாயகத்தை பற்றி இந்த இடத்திலே பூசிரி இமாம் அவர்கள் பேசுகிறார்கள். புர்தாவின் வழி நெடுகிலும் பெருமானாரின் வாழ்வை இலக்கிய நயத்தோடு அரபு இலக்கிய நயம் சொட்ட சொட்ட வார்த்து கொடுத்ததுதான் கசீதத்துல் புர்தா. எனவேதான் புர்தா ஷரீஃப் உலகம் முழுக்க மக்பூலாகி இருக்கிறது. உலகத்தின் எல்லா நாடுகளிலும் புர்தா ஓதப்படுகிறது. காரணம், யதார்த்தத்தை கவிதையிலே பேசிவிட்டார், வரலாற்றை இந்த கசீதாவின் வரிகளிலே சொல்லிவிட்டார். நாம் போக போக இன்ஷா அல்லாஹ் ஆங்காங்கே முக்கியமான ஹைலைட்டான சில பைத்துகளுக்கு மாத்திரம் உங்களுக்கு நேரம் இடம் தரும் அளவிற்கு நாம் இன்ஷா அல்லாஹ் பேசுவோம்.